ஓம் சக்தி தாயே போற்றி. நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசீர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் அன்பு பிள்ளையே, இன்று உன் தாயானவள் உனக்கு ஒரு முக்கியமான செய்தியைத்தான் உன்னிடத்தில் தெரிவிப்பதற்காக வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இன்று உன் அம்மா நான் உன்னுடைய உறவுகள் உனக்கு செய்த ஒரு மிகப்பெரிய காரியத்தை பற்றி சொல்ல வந்திருக்கின்றேன். இந்த தாயானவள் சொல்லிவிட வேண்டும் என்று நான் நினைத்து விட்டேன். உனக்கு இதை கேட்பதற்கு தைரியம் இருக்கின்றதா என்பதனை மட்டும் நீ ஒரு முறை யோசித்து விடு. என் செல்ல குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையானது எப்பொழுதுமே உன்னை சுற்றி கொடுக்கின்ற பல விஷயங்கள் எப்பொழுதுமே எந்த நேரத்திலும் உனக்கான நம்பிக்கையை உன் கைகளில் ஒட்டுமொத்தமாக கொண்டு வந்து சேர்ப்பதாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையின் மீது உனக்கு நம்பிக்கை மட்டும் குறைந்துவிடக்கூடாது. நீ எதை எதிர்பார்த்தாலும் சரி, எந்த விஷயத்தை இந்த வாழ்க்கையாக நினைத்தாலும் சரி, அதிலிருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னவென்பதனை என் பிள்ளை எப்பொழுதுமே தெரிந்து கொள்கின்றாய். ஆனால் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களும் உன்னை சுற்றி இருக்கின்ற உறவுகளும் உனக்கு என்ன செய்கின்றார்கள், என்ன கஷ்டத்தை கொடுக்கின்றார்கள் என்பதனை அறியாமல் இருந்து விட்டாய். இனிமேல் இதனை நீ அறியாமல் இருந்து விட்டாயானால் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல துன்பங்கள் தான் உனக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். உன்னை பல கஷ்டங்கள் சூழ்ந்து ஆட்டி படைத்து கொண்டே இருக்கும். துன்பத்திற்கு காரணமானவர்களையும் நீ கண்டு பிடித்து விடமாட்டாய். இந்த துன்பத்தை எதற்காக கொடுக்கின்றார்கள் என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள மாட்டாய். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதை என்னவென்று உணர்ந்திட என் பிள்ளை நீ தெளிவாக இருக்கின்றாயா என்பதனை உனக்கு சொல்லிவிடத்தான் உன் அம்மா நான் இன்று வந்திருக்கின்றேன். நான் சொல்வதை கேட்ட பிறகு அம்மா இந்த விஷயத்தில் எல்லாம் தெளிவாகத்தான் இருக்கின்றேன் என்று நீ சொன்னாயானால் அதில் உன் அம்மா எனக்கு மிகுந்த சந்தோஷம். மகிழ்ச்சியில்லாது போனால் என் பிள்ளை நீ நிச்சயமாக உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். நீ செய்கின்ற தவறு என்னவென்பதனை தெரிந்து கொண்டு உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த உறவுகள் உனக்கு செய்த விஷயத்திலிருந்து உன்னை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அவ்வளவு சாதாரணமான காரியமல்ல. யாரும் யார் வாழ்க்கையிலும் புகுந்து கெடுதலை நினைப்பது எந்த அளவிற்கு ஒருவரின் மீது வஞ்சக எண்ணம் இருந்தால் இது போன்று செய்ய முடியும் தெரியுமா? இவர்களுக்கு அந்த அளவிற்கு உன் மீது வஞ்சக எண்ணம் இருப்பதனால்தான் உன் வாழ்க்கையில் பல சோதனைகளை உனக்கு கொடுத்திருக்கின்றார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் குழந்தையே, அம்மா ஒரு விஷயத்தை சொல்லும்போது அதை உணரத் தெரிந்த பிள்ளை ஒரு பொழுதும் வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டத்திற்குள்ளும் சிக்கிவிட மாட்டார்கள்.
தன்னை சுற்றி நடக்கின்ற சூழ்ச்சிகள் அத்தனையுமே நிச்சயமாக என்னவென்று தெரிந்துவிடும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களிலும், உன்னோடு நான் இருந்து உனக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் கொடுக்கின்ற இந்த தருணங்களிலும் என்ன வேண்டும் எது வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னுடைய மனநிலையில் பல மாற்றங்களை நீ கொண்டு வர தயாராகிவிடு. என் பிள்ளையே, உன்னுடைய உறவினர்கள், உன்னுடைய குடும்பத்தை சார்ந்த உன்னுடைய உறவினர்கள் உன்னை பற்றி பேசிய விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் அவர்கள் நடத்திய விஷயங்களையும் இந்த அம்மா என்று உனக்கு நான் தெளிவாக சொல்கின்றேன். சொல்லிவிட்ட பிறகாவது இவர்கள் யாரென்று தெரிந்து கொண்டு இவர்களிடத்தில் நீ ஒதுங்கியிருக்க பழக வேண்டும். என் குழந்தையே, சர்வ சாதாரணமாகவெல்லாம் இவர்கள் உன்னை விட்டுவிடவில்லை. உன்னுடைய வாழ்க்கையில் வேண்டும் என்றே பல கஷ்டங்களையும் துன்பங்களையும் இவர்கள் கொடுக்கின்றார்கள். எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் அவர்கள் பல கஷ்டங்களை கொடுத்து பலவிதமான வேதனைகளை உனக்கு கொடுத்து எல்லா நேரத்திலுமே என் பிள்ளை கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உனக்கான துன்பத்தை கொடுத்து உன்னுடைய அழுகையை கண்டு இவர்கள் ரசித்திருக்கின்றார்கள். இவர்கள் செய்ததையெல்லாம் சொன்னால் நீ நிச்சயமாக நம்ப மாட்டாய். உன்னுடைய கண்ணீரை கண்டது மட்டுமல்ல அவர்களினுடைய செயல்கள். என் பிள்ளையே, உயிர் போக வேண்டும் என்று நினைப்பதும், ஒரு உயிர் போனால் நாம் கைகொட்டி சிரிக்க வேண்டும், நாம் வெடிவெடிக்க வேண்டும் என்று அவர்கள் நினைத்ததும் உனக்கு தெரியுமா? என் பிள்ளையே, இப்படியெல்லாம் கூட இவர்கள் நினைப்பார்களா என்று நீ யோசித்திருக்க மாட்டாய். இப்படி கூட இவர்கள் நினைத்து உனக்கு கெடுதலை சிந்தித்திருப்பார்களா என்று நீ யோசித்திருக்க மாட்டாய். ஆனால் இவர்கள் நினைத்தது எல்லாமுமே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கவில்லை என்பதுதான் இங்கு மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம். எதனால் நடக்கவில்லை, யாரால் அது உனக்கு நடக்கவில்லை என்று நீ யோசிக்க வேண்டும் அல்லவா? என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் இருந்த உன் அம்மா நான் இப்பொழுது உனக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களை பற்றியும் சரியாக உனக்கு தெரிவிக்க வந்திருக்கின்றேன். உன் அம்மா நான் சொல்வது போல என் பிள்ளை, உன் வாழ்க்கையில் இந்த அடையாளத்தோடு ஒரு உறவு இருக்கின்றதா என்று சற்று சிந்தித்து பார். என் பிள்ளையே, இதை இந்த உறவானது குடும்பத்திற்குள் எப்பொழுதுமே கலகத்தை மூட்டிக்கொண்டு இருக்கின்றது. உடன் பிறந்த உறவுகள் கூட சந்தோஷமாக இருக்கக்கூடாது, ஒருவருக்கொருவர் ஒற்றுமையாக இருக்கக்கூடாது. யாராக இருந்தாலும் இவர்கள் மனக்கஷ்டத்தோடு தான் இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றது. ஒருவருக்கொருவர் தவறான விஷயங்களை பற்றி சொல்லிக் கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் நல்லபடியாக சென்று கொண்டிருக்கின்ற உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டம் கொடுத்து விடுகின்றது. என் தங்க பிள்ளையே, எல்லா நேரத்திலும் நல்லதை மட்டுமே உனக்கு நடத்திவிட முடியாது அல்லவா?
எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்கள் கிடைத்துவிடாது அல்லவா? ஒரு சில நேரங்களில் இது போன்ற மனிதர்களினுடைய நல்ல குணங்களையும் தீய குணங்களையும் நீ கண்டறியத்தான் வேண்டும். அப்பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற பல சூட்சமங்களை நீ என்னவென்று புரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற பல விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். இதனால் வரையிலும் என் பிள்ளை இந்த அம்மா சொன்ன வார்த்தைகளை நம்பிக்கையோடு கேட்டிருக்கின்றாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுதும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் அத்தனைக்கும் நீ நம்பிக்கையோடு ஒவ்வொன்றையும் சரியாக எதிர்கொள்ள வேண்டும். நல்ல நேரம் வரும் பொழுது, நல்ல நே மாற்றங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் பொழுது நீ கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உனக்கு நிச்சயமான மகிழ்ச்சியை நிறைவாய் பெற்றுக்கொள்வாய். ஆனால் உன்னை சுற்றி வருகின்ற இந்த நேரத்தில் இந்த கஷ்டங்கள் உன் வாழ்க்கையில் அழிய வேண்டும். உன்னை சுற்றி வந்து உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்ற இந்த விஷயங்கள் அத்தனையுமே உன்னை விட்டு நிச்சயமாக நீங்க வேண்டும். எதிர்பாராத தருணங்களும் எதிர்பாராத நேரங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையில் இருக்கும் பொழுது இவர்கள் செய்த செயல்களினால் என் பிள்ளைக்கு வரவிருந்த இந்த நல்ல விஷயங்கள் கூட வராமல் போய்விட்டது என்பதுதான் உண்மை. அம்மா சொல்கின்ற வார்த்தைகளில் உனக்கு நம்பிக்கை இல்லையா? என்ன நடந்தது என்று சிந்தித்துப் பார். என்ன நடந்துவிட்டது என்று ஒரு நிமிடம் யோசித்துப்பார். என் செல்ல குழந்தையே, இந்த உறவானது உன்னுடைய குடும்பத்தில் பல பிரச்சனைகளை உருவாக்கியது. அது மட்டுமல்லாமல் அது உன்னோடு இருந்து கொண்டே வேடிக்கையும் பார்த்தது. உனக்கு வருகின்ற பிரச்சனைகளை எல்லாம் பார்த்து பார்த்து இந்த உறவானது கைகொட்டி ரசித்தது. ஆனால் உன் முன்னால் நிற்கும் பொழுது, உன்னிடத்தில் பேசும் பொழுதும், ஐயோ உனக்கு இப்படி நடந்துவிட்டதே என்று சொல்லி உனக்காக இரக்கப்படுவது போல அது நாடகம் ஆடிக்கொண்டு இருக்கின்றது. ஆனால் சற்று நீ சிந்தித்து பார் என் தங்க குழந்தையை. பார்த்தாயானால், நீ யோசித்து பார்த்தாயானால் இவர்களினுடைய நடவடிக்கைகள் உனக்கு இவர்கள் யாரென்று உணர்த்தி காட்டும். இதற்கு முன்பாக உனக்கு வந்த ஒவ்வொரு கஷ்டத்திலுமே இவர்கள் உடனிருந்திருக்கின்றார்கள். நீ சற்று யோசி. உன்னுடைய சந்தோஷத்தில் இவர்கள் உடனிருக்கவில்லை. ஆனால் நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டத்திலும் உன்னோடு உடனிருந்திருக்கின்றார்கள். அப்படியானால் அதற்கு என்ன அர்த்தம்? நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் இவர்கள்தான் காரணம் என்று அர்த்தம். எந்த ஒரு சந்தோஷமும் உனக்கு கிடைப்பதற்கு இவர்கள் காரணமாகவில்லை. ஆனால் எல்லா கஷ்டங்களும் உனக்கு கிடைப்பதற்கு இவர்கள் காரணமாக இருந்திருக்கின்றார்கள். எல்லா சோதனைகளும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருவதற்கு இவர்கள் மிக முக்கியமான காரணமாக இருந்திருக்கின்றார்கள். நீ எல்லா பிரச்சனையிலும் துன்பத்திலும் தவிக்கும் பொழுது உடனிருந்து கொண்டு உனக்கு ஆறுதலை சொல்வது போலவும் உன்னோடு இருந்து கொண்டு உன் கஷ்டங்களை ரசித்த உறவு உன் முன்னால் பேசும் பொழுது ஒரு பேச்சும் உன் பின்னால் நிற்கும் போது வேறொரு பேச்சுமாகத்தான் இந்த உறவு இத்தனை காலமும் உன்னோடு பழகி இருக்கின்றது. இந்த அம்மா என்ன சொல்கின்றேன், உனக்கு வாழ்க்கையில் என்ன கொடுக்கின்றேன் என்பதனை நீ சற்று புரிந்து கொண்டு தேவையில்லாமல் உன்னை நாடி வருகின்ற இவர்களையெல்லாம் உன் வாழ்க்கையை விட்டு ஒதுக்கிவை. ஒரு உயிர் போக வேண்டும் என்று நினைக்கின்றார்கள் என்றால் இவர்களுக்கு நீ உன் இல்லத்தில் அடைக்கலம் கொடுப்பது எத்தனை பெரிய தவறு. ஒரு காரியம் உன்னால் ஆக வேண்டும் என்றால் எங்கிருந்தாவது உன்னை தேடி ஓடோடி வந்து விடுகின்றார்கள் அல்லவா? இன்றாவது நான் சொல்வதை கேட்டு நடந்து கொள். இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றென்றைக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டேதான் இருக்கும்.
உன்னோடு பேசுவதற்கு ஆசைப்படுகின்றது. என் தங்கமே, நான் உங்களுக்கு ஒரு ஒரே ஒரு வாய்ப்பினை உருவாக்கி கொடுக்கின்றேன். அந்த ஆத்மாவின் வாக்கினை கேட்பதற்கு இதுவே உனக்கு கிடைக்கின்ற கடைசி வாய்ப்பாகவும் இருக்கலாம். அதனால் என் பிள்ளையே, இந்த வாய்ப்பினை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டு அந்த ஆத்மா உன்னோடு என்ன பேச நினைக்கின்றது, அவர்கள் எதை உன்னிடத்தில் சொல்ல நினைக்கின்றார்கள், வெளிப்படுத்த முயற்சி செய்கின்றார்கள், எதனால் உன்னை தேடி வந்திருக்கின்றார்கள் என்பதனையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, அவர்கள் எப்படி இந்த தெய்வத்தின் அருகில் வந்தார்கள் என்று நீ யோசிக்கலாம். என் தங்கமே, உன்னுடைய இல்லத்தில் சமீபத்தில் இறந்து போன ஒருவரினுடைய ஆத்மாவானது சில நாட்களாகவே உன் இல்லத்தை சுற்றி சுற்றி வருகின்றது. இந்த அம்மா அதனை கண்டுவிட்ட பிறகு, எதற்கு இங்கே சுற்றி கொண்டிருக்கின்றாய்? நீ இருக்க வேண்டிய இடத்தில்தானே இருக்க வேண்டும். என் பிள்ளையின் வீட்டில் உனக்கு என்ன வேலை என்று கேட்ட பொழுதுதான் அந்த ஆத்மா என்னிடத்தில் சொன்ன விஷயம், எனக்கும் என்னிடத்தில் இருக்க வேண்டும் என்றுதான் ஆசையாக இருக்கின்றது. ஆனால் சில விஷயங்கள் என்னை அங்கே செல்ல விடாமல் தடுத்து கொண்டு இருக்கின்றது. எனக்கு என்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்களிடம் பேசியாக வேண்டும். என் மனதில் தோன்றுகின்ற சில விஷயங்களை அவர்களிடத்தில் சொல்லிவிட்டால் நான் மனநிறைவோடு இங்கிருந்து சென்று விடுவேன். சில விஷயங்களை நான் அவர்களோடு பகிர்ந்து கொள்ளாமல் விட்டுவிட்டேன். அதற்கு சரியான நேரம் இப்பொழுது வந்திருக்கின்றது. இப்பொழுதும் சொல்லாமல் நான் சென்று விட்டால் இனி காலம் முழுவதும் என்னால் அவர்களிடத்தில் சொல்லிவிட முடியாது. இதற்கு நீங்கள்தான் துணையாக நிற்க வேண்டும் அம்மா என்று என்னிடத்தில் வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று கேட்டது.
என் தங்க குழந்தையே, இப்படி இருக்கும் பொழுது அவர்களிடத்தில் சொல்லிவிட முடியாது. அந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்து என் வீட்டில் உள்ளவர்களிடம் பேச வைக்க வேண்டும் என்று என்னிடத்தில் கோரிக்கை வைத்தது. என் தங்கமே, இப்படி மனதிலே எந்த எந்த கெட்ட எண்ணங்களும் இல்லாமல் உன் குடும்பத்திற்காக பேச வேண்டும் என்று கேட்ட ஆத்மாவிற்கு நான் அந்த வாய்ப்பு வழங்குவது தானே முறையாக இருக்கும். அதனால் இந்த அம்மா அந்த ஆத்மாவிற்கு அந்த வாய்ப்பினை கொடுக்க முடிவுகள் செய்து இப்பொழுது உன்னோடு பேசுவதற்காக வரவழைத்திருக்கின்றேன். என் பிள்ளையே, அந்த ஆத்மாவானது உன்னிடத்திலே என்ன பேசுகின்றார்கள் என்பதனை நான் என் மூலமாக உன்னிடத்தில் பேசி சொல்கின்றேன். இந்த அம்மாவிடத்திலிருந்து தான் அவர்கள் மனதில் பேச நினைப்பதை எல்லாம் பேச முடியும். என் தங்கமே, நேரடியாக ஒரு ஆத்மாவின் குரலை உன்னால் அத்தனை சுலபமாகவெல்லாம் கேட்டுவிட முடியாது. இந்த அம்மா அதற்காகத்தான் இன்று உன் இந்த உதவியை செய்கின்றேன். என் குடும்பத்தில் இருக்கின்றவர்களிடம் பேச வந்திருக்கின்றேன். உங்கள் எல்லோரையும் நான் இனி காணவே முடியாது என்பதனை நான் உணர்ந்து கொண்டேன். என் வாழ்க்கையில் நிறைவாக இருந்து என்னால் உங்களுக்கு கஷ்டங்கள் வந்தாலும் உங்களால் எனக்கு எந்த கஷ்டங்களும் இதுநாள் வரையிலும் வந்தது கிடையாது. நான் நினைத்தது போல இந்த வாழ்க்கையை அத்தனை சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டுதான் இருந்தேன். என் குடும்பத்தில் இருக்கின்றவர்களிடம் பேச வந்திருக்கின்றேன். உங்கள் எல்லோரையும் இனி நான் காணவே முடியாது என்பதனை நான் உணர்ந்து கொண்டேன். உங்களோடு இருந்த இந்த காலகட்டம் குறைவாக இருந்தாலும் நான் எனக்கு கிடைத்த சந்தோஷங்களும் மகிழ்ச்சியும் ஏராளமாக இருந்தது. அதனால் எனக்கு எந்த ஒரு கவலையும் இதுவரையில் இருந்ததே கிடையாது. நான் நினைத்தது போல இந்த வாழ்க்கையை நான் சந்தோஷமாகத்தான் வாழ்ந்து கொண்டு இருந்தேன். ஆனால் இவ்வளவு காலம் எனக்கு சீக்கிரமாக என்னுடைய ஆயுள் முடிந்துவிடும் என்று எனக்கு முன்பே தெரியாது. அது தெரிந்திருந்தால் நிச்சயமாக என் மனதில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நான் உங்களிடத்தில் சொல்லியிருப்பேன். ஆனால் எல்லோரும் நினைப்பது போலத்தானே நானும் நினைத்திருந்தேன். எனக்கும் இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டும் என்ற ஆசை கிடையாது. மற்றவர்கள் சொல்வது போல எதற்காக பிறந்தோம், நாம் ஏன் பிறந்தோம் என்று ஒரு நாளும் நான் நினைத்தது கிடையாது. வாழ வேண்டும் என்றுதான் ஆசைப்பட்டேன். என்னுடைய ஆசைகள் எல்லாம் நிராசையாகும்படி இந்த உலகத்தில் விட்டு செல்ல வேண்டிய காலகட்டம் கட்டாயம் வந்துவிட்டது. என்னுடைய கடமை இங்கே சரியாக முடி முடிவதற்கு வந்துவிட்டது. இன்று நான் உங்களோடு பேச வந்ததற்கு முக்கியமான காரணம், சில விஷயங்களை எல்லாம் உங்களோடு சொல்லாமல் விட்டுவிட்டேன். எப்படி நடக்கும் என்று தெரியாமல் நான் சில விஷயங்களை செய்தும் முடித்துவிட்டேன். அதற்காக உங்களிடத்தில் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன். இதை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றுதான் இன்று நான் வந்திருக்கின்றேன். உங்களை நான் மனதார வணங்குகின்றேன். இந்த வாய்ப்பினை நான் சரியாக பயன்படுத்தி கொள்ள விரும்புகின்றேன். அதனால்தான் என் மனதில் இருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் நான் சொல்லிவிடுகின்றேன். சிறிது நேரம் அமைதியாக அமர்ந்து என்னுடைய வார்த்தைகளை கேட்டாலே போதும். என்னுடைய அன்பினை புரிந்து கொண்டு அதுவே எனக்கு போதும். நான் நிச்சயமாக இங்கிருந்து நல்லபடியாக சென்று விடுவேன். இன்று உங்களோடு பேச வந்ததற்கு ஒரு முக்கியமான காரணம், நான் சில விஷயங்களை சொல்லாமல் விட்டுவிட்டேன். இப்படி நடக்கும் என்று எனக்கு ஒரு நாளும் தெரியாமல் சில விஷயங்களை செய்துவிட்டேன். அதை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளதான் வந்திருக்கின்றேன். என் மனதில் நினைக்கின்ற விஷயம் என்ன தெரியுமா? நான் உங்களை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். உங்களின் ஆசைகளையெல்லாம் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க முடியாமல் போனாலும் இனிமேல் அதையெல்லாம் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு என்னால் ஆன முயற்சிகளை எல்லாமே செய்து கொண்டிருந்தேன். ஆனால் முழுமையான பலன்களை கொடுப்பதற்கு முன்பாகவே இது போன்று நடந்துவிட்டது. அதனால் நான் ஏதேனும் குற்றம் குறைகள் செய்திருந்தாலும், ஏதேனும் உங்களுக்கு மனதிற்குள் கஷ்டத்தை தந்திருந்தாலும் என்னை மன்னித்து விடுங்கள். நான் எப்பொழுதும் உங்கள் மீது உண்மையான அன்பினைத்தான் வைத்து கொண்டிருக்கின்றேன். நான் காண் ஒரு நாளும் மனதில் ஒன்றும் வெளியில் ஒன்றுமாக ஒரு நாளும் நான் நடந்து கொண்டது இல்லை. அதனால் என்னவோ என்னுடைய என்னுடைய குணங்கள் சிலருக்கு இங்கே பிடிப்பதே இல்லை. எதுவாக இருந்தாலும் என்னோடு இருக்கின்ற என் குடும்பத்திற்கு தெரியும் அல்லவா நான் யார், என்னுடைய அன்பு எப்படிப்பட்டது என்று. அதனால் என்னுடைய அன்பினை முழுமையாக உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று அதனை இங்கிருந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விஷயமாகத்தான் இருந்தது. நானும் அங்கும் அங்கும் ஓடி ஓடி மீண்டும் என்னுடைய உயிரை மீட்டெடுத்து விடலாம் என்றுதான் முயற்சி செய்தேன். ஆனால் அப்பொழுது என்னால் அதையெல்லாம் செய்ய முடியவில்லை. உயிரற்ற உடலாக இங்கே நின்று கொண்டிருக்கின்றேன். நாட்கள் செல்ல செல்ல இதை எனக்கு ஏற்றுக்கொள்ள பழகிவிட்டது. இனிமேல் இதுதான் என்னுடைய உலகம். மீண்டும் அங்கே செல்ல முடியாது என்பதனை நான் புரிந்து கொண்டேன். செல்ல முடியாவிட்டாலும் ஆத்மா என்று ஆன பிறகு என்னுடைய உலகத்தில் இருந்தால்தான் எனக்கு சந்தோஷம். மீண்டும் மனித வாழ்க்கைக்குள் என்னால் நுழைந்துவிட முடியாது.
எனக்காக இத்தனை காலமும் அன்போடு பழகி எனக்கு எல்லாம் செய்த உங்களுக்கு நான் சொல்கின்ற விஷயம் ஒன்றுதான். நடந்தது எல்லாம் நடந்துவிட்டது. நடந்த விதையை யாராலும் இனி மாற்ற முடியாது. இனி நான் உங்களோடு இருக்க வேண்டும் என்று நினைத்தால் கூட அது நடக்காது. அதனால் இந்த வாழ்க்கையில் நீங்கள் நல்லபடியாக வாழ்ந்து சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றுதான் அந்த ஆத்மா மனது வேதனைப்பட்டு உன்னோடு பேசுகின்றது. என் தங்க குழந்தையே, யார் உன்னை விட்டு சென்றாலும் இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றென்றைக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். அதனால் நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. உனக்காக எப்பொழுதும் நான் இருந்து கொண்டே இருப்பேன். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. நீ விடுதலை கொடுக்க மாட்டாயா என்று என் பிள்ளை நீ என்னை பார்த்து கேட்கின்ற விஷயத்திற்குத்தான் நான் முடிவினை கட்டப்போகின்றேன். இன்னமும் சுருக்கமாக உனக்கு சொல்ல வேண்டும் என்றால் உன்னுடைய பிடிவாதம் இந்த அம்மாவின் இடத்தில் ஜெயித்து விட்டது என்பதுதான் உண்மை. என் குழந்தைக்கு எந்த ஒரு விஷயம் வேண்டும் என்று அடம்பிடித்து இத்தனை காலமும் நீ நின்று கொண்டிருந்தாயோ அந்த ஒரு விஷயத்திலிருந்து உன் அம்மா நான் உனக்கு விடுதலையை கொடுக்க வேண்டும் என்று என் முன்னால் கதறி அழுதாயோ அந்த விஷயத்தை இன்று உனக்கு நான் முடித்து வைக்கின்றேன். என் பிள்ளையே, சுற்றி இருக்கின்ற உறவுகளையெல்லாம் நம்புவதை விட்டுவிட்டு சற்று விலகி நிற்பதுதான் எல்லோருக்குமே நல்லது. ஏனென்றால் யாருடைய குணம் எப்பொழுது எப்படி மாறும் என்று யாராலும் கணித்துவிட முடியாது. ஒருவரிடத்தில் நல்லபடியாக பேசிக்கொண்டு வந்திருப்பாயானால் அவர்கள் மனதிற்குள் என்ன இருக்கின்றது என்று உன்னால் ஒரு பொழுதும் தெரிந்து கொள்ள முடியாது. அவர்களுக்குள் ஆயிரம் விஷயங்கள் ஓடும். உனக்கு செய்து தருவேன் என்று வாக்குறுதியை கொடுப்பார்கள். ஆனால் அதன் பிறகு பார்த்தாயானால் ஒரு நிமிடம் கூட யோசிக்காமல் சற்றென்று இவர்களுக்கு முடியாது என்று சொல்லிவிடுவார்கள். மனதிற்குள் அவர்கள் நினைப்பது, நீ சொல்வதை சொல்லிவிட்டு போ, நான் எதற்காக உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருப்பார்கள். இது போன்ற போலிகள் அதிகமாக நிறைந்து இருக்கின்ற இந்த உலகத்தில் ஒரு விஷயத்திற்காக என் பிள்ளை நீ ஆசைப்படுகின்றாய் என்றால் அதை மிகவும் நான் கவனத்தோடு புரிந்து கொண்டு உன் வாழ்க்கைக்கு அது சரியா தவறா என்று, தேவைதானா தேவையில்லையா என்று, ஒரு வேளை கிடைத்தால் உன் வாழ்க்கை தெளிவாக இருக்குமா என்றால் உன் நான் புரிந்து கொண்டுதான் உன் அம்மா நான் உன்னிடத்திலே சொல்ல முடியும் என்பதனை புரிந்து கொள். உனக்கு எத்தனை கால தாமதங்கள் ஆகியது என்பதனை அதனை புரிந்து கொள்ள அதை உன்னிடத்தில் ஒப்படைக்க வந்ததற்கு காரணம் பல அதிசக்தி வாய்ந்த பூஜைகளாலும் தெய்வங்களை நீ தொடர்ந்து வணங்கி கொண்டிருப்பதாலும் மட்டும்தான் உன் வேண்டுதல்கள் உச்சத்தை தொட்டுவிட்டது. தெய்வத்தின் மனதை நீ தொட்டுவிட்டாய். இனிமேல் உன்னிடத்திலிருந்து தெய்வத்தினால் தப்பிக்க முடியாது. நிச்சயமாக இனிமேல் இதனை நீ கொடுத்துதான் ஆக வேண்டும். எந்த எல்லைக்கும் செல்வதற்கு தயாராகிவிட்டாய். கடவுளுக்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் என் பிள்ளை மனதார செய்து விட்டாய். உன்னுடைய அன்பிற்கு இந்த அம்மா நான் ஐந்தாவது நாள் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனையை தீர்த்து கொடுக்கின்றேன். அம்மாவினை நம்பினால் உனக்கு சத்தியம். என்னை நீ நம்பவில்லை என்றால் இந்த அம்மாவினால் நிச்சயமாக எந்த விஷயத்திலும் இதற்கு பொறுப்பாக முடியாது. உனக்கு நடப்பதை கூட நீ உணராமல் இருந்துவிட்டு நிச்சயமாக உன்னுடைய மனநிலையில்தான் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். இதனை புரிந்து கொள்.